ஹாய் எல்லாரும் வணக்கம். என்னால் வந்து கொஞ்சம் சரியாக வீடியோ கண்டினியூவாக போட முடியல. ஸோ தம்பிக்கு கல்யாணம், தீபம், ஃபெஸ்டிவல், இந்த சைக்ளோன் அப்படி இப்படின்ட்டு நம்மளோட ரொட்டீனே வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தது. இனிமேல் கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து தீபம் பார்த்து ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா செலப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர்லேயும் கோலாகலமாக சூப்பராக வந்து தீபம் போச்சு. ஆனால் இந்த முறை யாரையுமே வந்து மலை மேலே ஏற்ற விடலை. ஸோ அது ஒன்று தான். கோவில் கோபுரம்லாம் அழகாக லைட் போட்டு சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் டே வந்து அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ எங்கள் அம்மா வந்து ஈவினிங் வந்து அழகாக விளக்கெலாம் ஏற்றி அங்கேயுமே வந்து தீபம் பார்த்தோம். ஃபஸ்ட் டே தீபம் பார்க்குற அன்னைக்கு மலையில் வந்து தீபமே ஆக்சுவலாக தெரியவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டேலேருந்து தான் நல்லா கண் குளிர வந்து அந்த தீபத்தை பார்த்தோம். எனக்கு என்னமோ ரொம்ப நாள் கழித்து அந்த தெருவே வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக அழகாக வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வச்சு ஜெகஜோதியாக பார்க்குற காட்சி வந்து நான் ரொம்ப நாள் கழித்து பார்த்த மாதிரி இருந்தது. அன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போனப்போ தான் அந்த ஏரியா ஃபுல்லாக அவ்வளோ அழகாக வந்து வீட்டில் எல்லாருமே ஃபுல்லாக ஏற்றி வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது அதை பார்க்கவே. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாள் கழித்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கலர்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பிறையோட கல்யாணம் வேறு வருது. ஸோ அதனால் பெயிண்ட் எல்லாம் வந்து மாற்றியாச்சு. தங்க புள்ளியும் வந்து அழகாக அந்த விளக்குலலாம் வந்து கல் எடுத்துகிட்டு வந்து வச்சு குச்சி வச்செல்லாம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தெருவில் இருக்கவங்க எல்லாருமே வந்து வந்து நின்றுட்டு தீபம் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஹாப்பியாக வந்து தீபமும் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. தங்க புள்ள வந்து அழகாக வந்து மாப் தொடச்சிட்டு இருந்தான். அவன் அன்றைக்கி மாப் துடைக்கிறத பார்த்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவன் அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக சின்சியராக அந்த வேலையை பண்ணான். அந்த மேட்டெல்லாம் எடுத்து உதறிட்டு மறுபடியும் தொடச்சிட்டு அந்த இடத்துல அந்த மேட்டை போட்டுட்டு அப்புறம் கதவை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி அந்த கேப்லலாம் துடைக்கிறது, ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் அதை எடுத்து வச்சு துடைக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தான். ஆக்சுவலாக இதுவே நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி இதை பண்ணு அப்படின்னு சொன்னால் அவன் கண்டிப்பாக அதை பண்ணவும் மாட்டான். பண்ணாலும் அரைகுறையாக தான் பண்ணுவான். பட் அவனுக்காக இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு விஷயம் பண்ணுறான்னும் போது அவன் அவ்வளோ அழகாக சின்சியராக பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தான்.
இந்த மாதிரி உங்கள் பசங்க உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியோ இல்லை அவங்களா இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த மாதிரி எதா ஒர்க் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற எதா இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பாய்.